ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நாளை நாள் ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னா மார்ச் பன்னிரெண்டாம் தேதி. நாளை நாளுடைய கிழமை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. ஸோ நாளை நாளுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மாசி மகமானது வருதுங்க. மாசி மகம் அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் முருகனுக்கு உகந்த ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த நாளில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில என்ன பலன் கிடைச்சிருக்கு, அதே போல என்ன மாதிரியான மாற்றங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதனால பன்னெண்டு ராசி நேயர்களும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த பன்னெண்டு ராசியில உங்களுடைய ராசி என்னவா இருந்தாலும் நாளை நாள் உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத முழுமையா பார்த்து பயனடைங்க. ஸோ உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நாளை நாள் ராசி பலனில் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரி விதிமுறைகள் மாறப்போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல்ல நாளை நாள் ராசி பலனில் மேச ராசி நேயர்களுக்கு என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். விலையுயர்ந்த பொருட்களில் கவனம் உங்களுக்கு அவசியம். நுட்பமான விஷயங்களை வெளிப்படுத்துவதில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நாளை நாள் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். வியாபாரம் நிமித்தமான சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிகளிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் நாளை நாள் உங்களுக்கு மறையலாம். நினைத்த பணிகளை எண்ணிய விதத்தில் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் பெருக்கலாம். ஸோ நாளை நாள் மேசராசி நேயர்களுக்கு நன்மை நிறைந்த நாளாக இருக்கலாம். மேசராசியில அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மாற்றங்கள் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சிந்தனை அதிகரிக்கும். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு வேறுபாடுகள் மறையலாம். அடுத்ததாக ரிஷப ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது கற்பனை தொடர்பான சிந்தனைகள் மேம்படலாம். செயல்பாடுகளில் இருந்து வந்த இழுபறியான சூழ்நிலை மறையலாம். நண்பர்கள் மூலம் வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தாய்வழி உறவுகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கலாம். வேலை நிமித்தமான எண்ணங்கள் கைகூடி நடக்கலாம். விவசாயம் சார்ந்த துறைகளில் சாதகமான சூழல் உண்டாகலாம். பயணங்கள் மூலம் ஆதாயமும் லாபமும் நாளை நாள் உங்களுக்கு கண்டிப்பா அதிகரிக்கும். நாளை நாள் ரிஷபராசினியர்களுக்கு ஓய்வு நிறைந்த நாளாக இருக்கலாம். ரிஷபராசியில கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு நாளை நாள் சிந்தனை மேம்படும். ரோகிணியில் பிறந்த நேயர்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கலாம். மிருக சிரசத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் சாதகமான ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக மிதுன ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பணிபுரியும் இடத்தில் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் அவசியம். நிதானமான செயல்பாடுகள் உங்களுக்கு எதிர்ப்புகளை குறைக்கலாம். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் ஏற்படும். தொழில்நுட்ப கருவிகளில் ஆர்வம் உண்டாகலாம். நெருக்கமானவர்களை பற்றிய புரிதல் நாளை நாள் உங்களுக்கு அதிகரிக்கும். நாளை நாள் உங்களுக்கு நிறைவு நிறைந்த நாளாக இருக்கலாம். மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்களுக்கு நாளை நாள் சாதகமான நாளாக இருக்கலாம்.
திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு நாளை நாள் எதிர்ப்புகள் குறையலாம். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு நாளை நாள் புரிதல் அதிகரிக்கும். அடுத்ததாக கடகம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா பழைய நினைவுகளால் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்பட்டு நீங்களாம். உதவிகளால் அலைச்சல்கள் நேரிடலாம். எதிர்ப்புகள் விலகி செல்லக்கூடிய வாய்ப்புகள் நாளை நாள் உங்களுக்கு இருக்கிறது. சிறு தூர பயணங்கள் மூலம் மனதில் மாற்றங்கள் நேரிடலாம். பிள்ளைகளால் மகிழ்ச்சியான செய்திகள் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். வேலை ஆட்களிடம் கனிவுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லது. மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்ப்பது உங்களுக்கு மிகுந்த நல்லதாக இருக்கலாம். நாளை நாள் கடகராசினியர்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். கடகராசியில புனர்பூசத்தில் பிறந்த நேயர்களுக்கு சோர்வுகள் நீங்களாம். பூசத்தில் பிறந்த நேயர்களுக்கு மாற்றங்கள் உண்டாகலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு கருத்துக்களில் நாளை நாள் கவனம் அவசியம். அடுத்ததாக சிம்ம ராசி நேயர்களுக்கு நாளை நாள் புதிய வேலைக்கான சிந்தனைகள் அதிகரிக்கும். சமூக பணிகளில் சாதகமான சூழ்நிலை ஏற்படலாம். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். குடும்ப உறுப்பினர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. வாக்குறுதிகள் அளிக்கும் பொழுது சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படலாம். எதிலும் தற்பெருமையின்றி செயல்பட்டால் உங்கள் மீதான நம்பிக்கை கண்டிப்பாக அதிகரிக்கும். நாளை நாள் உங்களுக்கு நலம் நிறைந்த நாளாக இருக்கலாம். சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேர்களுக்கு நாளை நாள் சாதகமான நாளாக இருக்கலாம். பூரத்தில் பிறந்த நேர்களுக்கு நாளை நாள் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. உத்திரத்தில் பிறந்த நேர்களுக்கு நாளை நாள் நம்பிக்கை அதிகரிக்கும். அடுத்ததாக கன்னி ராசி நேர்களுக்கு நாளை நாள் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். விலகி சென்றவர்கள் விரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் நேரிடலாம். வியாபாரம் நிமித்தமான புதிய முடிவுகளை நாளை நாள் நீங்க எடுக்கலாம். உத்தியோக பணிகளில் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். புதுமையான சிந்தனைகள் நாளை நாள் உங்களுக்கு அதிகரிக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு நாளை நாள் இன்பம் நிறைந்த நாளாக இருக்கலாம். கன்னிராசில உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பொறுமையுடன் செயல்படுவது நல்லதாக இருக்கலாம். அஸ்தத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் முடிவுகள் பிறக்கலாம். சித்திரையில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் சிந்தனை மேம்படும். அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சியை பெறுவீர்கள். சகோதரி வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டாகலாம். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நேரிடலாம். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மேம்படும். உத்தியோக பணிகளில் சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படலாம். கொடுக்கல் வாங்கல் பார்த்தீங்கன்னா நாளை நாள் லாபங்கள் உண்டாகும். நாளை நாள் உங்களுக்கு அசதி நிறைந்த நாளாக இருக்கலாம். துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் புத்துணர்ச்சியான ஒரு நாளாக இருக்கலாம். சுவாதியில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஒத்துழைப்புகள் மேம்படும். விசாகத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் லாபகரமான ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது வியாபார பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கலாம். தாய்வழி உறவினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப் போகுது. வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கலாம். சிந்தனை திறன் நாளை நாள் உங்களுக்கு மேம்படும். குடும்பத்தினருடன் பயணங்கள் சென்று வருவீர்கள். நீண்ட நாள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். உத்தியோக பணிகளில் முன்னேற்றம் உண்டாகலாம். நாளை நாள் உங்களுக்கு பக்தி நிறைந்த நாளாக இருக்கலாம்.
விருச்சிக ராசியில விசாகத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் அனுபவம் உண்டாகலாம். அனுஷத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் முடிவுகள் கிடைக்கலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் முன்னேற்றமான ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் உங்களுக்கு அவசியம். உடன் பிறந்தவர்களிடம் விவாதம் தோன்றி மறியலாம். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். நீண்ட நாள் பழைய பிரச்சனைகள் குறையலாம். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். எதிர்பாராத சில ஆதரவுகள் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். நாளை நாள் தனுசு ராசி நேயர்களுக்கு லாபம் நிறைந்த நாளாக இருக்க போகுது. தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் கவனம் அவசியம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பிரச்சனைகள் குறையலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கலாம். அடுத்ததாக மகரம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது தனவரவில் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகலாம். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. உடன் இருப்பவர்கள் பற்றிய புதிய கண்ணோட்டங்கள் நாளை நாள் உங்களுக்கு ஏற்படலாம். மற்றவர்களுக்கு உதவிகளை செய்யும் பொழுது சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நல்லது. எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் சோர்வுகள் ஏற்பட்டு நீங்கலாம். உத்தியோக பணிகளில் பொறுமை அதிகரிக்கும். நாளை நாள் உங்களுக்கு நிதானம் வேண்டிய ஒரு நாளாக இருக்கலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் நாளை நாள் விட்டு கொடுத்து செல்லலாம். திருவோணத்தில் பிறந்த நேயர்கள் நாளை நாள் சிந்தித்து செயல்படலாம். அவிட்டத்தில் பிறந்த நேயர்கள் நாளை நாள் பொறுமையுடன் கடைபிடிப்பது நல்லதுங்க. அடுத்ததாக கும்பம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் குறையலாம். உத்தியோக பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கலாம். வியாபாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட பணிகள் முடியலாம். நெருக்கமானவர்களுடன் மனம் விட்டு பேசி மகிழக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். உடன் இருப்பவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். நாளை நாள் உங்களுக்கு தனம் நிறைந்த நாளாக இருக்கலாம். கும்பம் ராசியில அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் சிக்கல்கள் குறையலாம். சதயத்தில் பிறந்த நேயர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். புரட்டாதியில் பிறந்த நேயர்களுக்கு தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அடுத்ததாக மீனம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது மனதில் நிறைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். எதிர்பார்த்த உதவிகள் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்க போகுது. பழைய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு ஏற்படலாம். வியாபார பணிகளில் பார்த்தீங்கன்னா லாபங்கள் உண்டாகலாம். பூர்வீக சொத்துகளால் ஆதாயம் உண்டாகும். சுப காரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடி நடக்கலாம். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையலாம். நாளை நாள் உங்களுக்கு சலிப்பு நிறைந்த நாளாக இருக்கலாம். மீனம் ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் உதவிகள் கிடைக்கலாம். உத்திராடதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் லாபகரமான ஒரு நாளாக இருக்கலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் குறையலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல நாளை நாள் ராசி பலன்ல பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் நாளை நாள் அவங்க வாழ்க்கையில எதிர்பார்க்காத மாற்றங்கள் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
ஸோ பன்னெண்டு ராசி நேயர்களும் நாளை நாள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு கண்டிப்பாக நீங்கள் நடந்து கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கையில நாளை நாள் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் கண்டிப்பாக பார்த்து பயனடைங்க. ஸோ பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசி நேயர்களும் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் பார்க்கும் பொழுது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. பன்னெண்டு ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக கண்டிப்பாக இருக்கலாம். Thank you.